Thamizha Thamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள், அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ வந்து அரசியல் காலகட்டம் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் வரோம். ரிசல்ட்ஸும் வந்துடுச்சு. பெரிய லெவலில் வந்து வின் பண்ணல அப்படின்னாலும், பெரும்பான்மையை காமிக்கல அப்படின்னாலும் அவங்க தான் இப்போ பதவி ஏற்க போகிறாங்க. மோடி 3.0 அப்படின்றது எவ்வளோ தூரம் வந்து நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம இப்போ கண்கூடாக பார்க்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு சார். அதில் ஃபர்ஸ்ட் நான் வந்து கேட்க போகிற கேள்வி, சோனியா காந்தி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அங்கே கலைஞர் அவரோட இந்த விழா அங்கே கொண்டாடும் போது டெல்லியில் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் கலைஞர் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன், அவர்கிட்ட ஆலோசனை நான் பெறுவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பு அந்த அளவுக்கு இருந்திருக்கா சார்? அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பாங்க, என்ன மாதிரியான சஜஷன்ஸ்லாம் நம்ம கலைஞர் சொல்லியிருப்பார்? உண்மையாகவே அவர் வந்து அரசியலில் எவ்வளோ பெரிய வந்து ஒரு மூத்தவர் அப்படின்றது நமக்கு தெரியும் சார். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, கலைஞருடைய நூற்றாண்டு விழா படத்திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சோனியா காந்தி, நான் கருணாநிதியோடு நீண்ட காலமாக பல ஆலோசனைகளை பெற்றிருக்கிறேன். எனக்கு ஒரு அரசியலில் ஒரு இரக்கம், ஒரு சறுக்கல் வருகிற பொழுது நான் அவரிடம் கலந்து ஆலோசிப்பதுண்டு. மூத்த தலைவர், என்னுடைய மாமியார் இந்திரா காந்தியவே காப்பாற்றியவர்.
ம்
அவரிடம் பல ஆலோசனைகளை கேட்டு பெற்று பலனடைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ம்
அப்போது சோனியா காந்திக்கு ஆலோசனை சொல்லுகிற கருணாநிதி ஈழ பிரச்சனையில் 2009ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம்தான், மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங்கை இயக்குகிற ரிமோட் கண்ட்ரோலாக சோனியா காந்தி இருந்தார். அப்பொழுது ஈழ பிரச்சனையை, ஈழ யுத்தத்தை இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசும் சேர்ந்து நடத்திய அந்த இனப்படுகொலையை, ஒரு தேசிய இனத்தினுடைய அழிப்பை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே.
ம்
அப்போ கருணாநிதியிடம் அந்த யுத்தத்தை நடத்துவதற்கான ஆலோசனைகளை பெற்றேன் என்று சொல்லுகிறார். பிரபாகருடைய குடும்பத்தை அழிப்பதற்கான ஆலோசனைகளை நான் பெற்றேன் என்று சொல்லுகிறார். கருணாநிதியுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக சோனியா காந்தியினுடைய காங்கிரஸ் அரசாங்கத்தை கவிழ்க்காமல் ஆதரவு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்.
அவங்க தானே சார் இப்போ மன்னிப்பும் கொடுத்துருக்காங்க. ராஜீவ்காந்தி அவரோட, நம்மளோட முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி இறக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களுக்கு இவங்க தானே சார் வந்து மன்னிப்பும் இப்போ கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது இல்லை சார்?
இல்லைம்மா, அந்த ராஜீவ் காந்தி கொலை என்பது இந்த குற்றவாளிகள் அத்தனை பேரும் போலி குற்றவாளிகள். ராஜீவ் காந்தி மரணத்தை விசாரித்த ஜெயின் கமிஷனே மர்மமாக செத்து போகிறார்.
சரியா?
ம்.
ஒன்று. இரண்டாவது, ராஜீவ் கொலை குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேர்களுமே நேரடியாக சந்திராசாமி சுப்பிரமணிய சாமியோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று நம்ம அண்ணன் திருச்சி வேலுச்சாமி பலமுறை பதிவு செய்திருக்கிறார். அப்போது இந்த குற்றவாளிகள் அத்தனை பேருமே சுப்பிரமணிய சாமிக்கு சந்திராசாமி, நரசிம்மராவ் போன்றவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுதான் 100% உண்மை. இதை விசாரித்த ஜெயின் கமிஷனை யார் கொன்னாங்கன்னே தெரியல. இப்படி இருக்குது. ஆனால் நான் அதுக்குள்ளே போக விரும்பலை.
ம்.
நீங்கள் சோனியா காந்தியினுடைய கூற்றுப்படி கருணாநிதியோடு நான் ஆலோசனை செய்து கொள்ளுவேன். ஆலோசனை செய்து கொள்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
தான் மதிக்கக்கூடிய ஒருவரிடம்தான் ஆலோசனை பெறுவோம் இல்லையா?
கண்டிப்பா சார். ம்.
தான் மிதிக்கக்கூடிய ஒருவரிடம் ஆலோசனை பெற மாட்டோம்.
ம்.
அப்போது சோனியா காந்தி 2009 இந்திய அரசாங்கத்தினுடைய ரிமோட் கண்ட்ரோல், அந்த அம்மா தான் மன்மோகன் சிங் என்ற ரப்பர் ஸ்டாம்பை இயக்கினார். ஏன் கருணாநிதி ஈழ போராட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே? அப்போது ஈழ போராட்டத்தை தடுத்து நிறுத்தினால் இங்கே திமுக ஆட்சி கலையும், அங்கே சோனியா ஆட்சி கலையும். இரண்டு குடும்பங்களும் இரண்டு ஆட்சிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அங்கே 1.5 லட்சம் மக்களை பதுங்கு குழிகளில் கொள்வதற்கு கருணாநிதியும் காரணம், சோனியாவும் காரணம் என்பதை சோனியா காந்தி இத்தனை வருடங்களுக்கு பிறகு அதை போட்டு உடைத்து விட்டார். இதுதான் இந்த கருணாநிதியோட நூற்றாண்டு விழா, படத்திறப்பு விழா டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் சோனியா காந்தி உண்மையை தன்னையும் அறியாமல் ஒப்பித்து விட்டார். இந்த சொரணை கெட்ட தமிழனா மீண்டும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் ஈழ யுத்தம் நடந்த பொழுதே வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள். திமுகவும் காங்கிரஸும் தான் 2009ஆம் ஆண்டு வெற்றி பெற வைத்தார்னா இவனுக்கான அரசியலே போய் சேரவில்லை.
சார், நீங்க உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் சார் இப்படி பேசுறீங்க. நீங்க வந்து இதை நீங்களும் வந்து நம்ம ஓட்டு போட்ட அந்த டைம்ல இருந்தும் நம்ம ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க பேசிட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ dmk 40க்கு 40ன்னு அடிச்சிருக்காங்க சார். அதை நீங்க எந்த விதத்துல உங்களால அதை மறுக்க முடியும்?
40 சீட்டுமா போன முறை 58% திமுக வெற்றி பெற்றது. இப்போ 43%. கடைசியாக போன தேர்தலில் 43% வெற்றி பெற்றவர் யாருன்னு கேட்டால் மாணிக் தாகூர் விருதுநகரில். அதுதான் இப்போ அதிகபட்சமான வெற்றி. திமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. எழுதி ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக 40 சீட்டு வெற்றி பெற்றிருக்கிற நீங்கள் புலங்காகிதம் அடைகிறீங்க, மகிழ்ச்சி அடைகிறீங்க. அது அல்ல.
திமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. போன தேர்தலில் வாங்கிய வாக்கையும் இந்த தேர்தலில் வாங்கிய வாக்கையும் பாருங்க. காங்கிரஸ் கூட்டணி, திமுக கூட்டணி நீங்கள் 10% வாக்கை இழந்திருக்கிறது. 10% வாக்கு பாஜகவுக்கு போயிருக்கிறது. 10% வாக்கு அதிமுக பக்கம் போயிருக்கு.
சார், வேலுமணி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சார். இப்போ வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லாததுனால தான் இந்த மாதிரியான வந்து மொத்த வாக்கு விகிதங்கள் பிரிஞ்சதுனால இது வந்து திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்னுட்டு. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பக்கம் வந்து நாங்க கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட்டணி அமைச்சா மட்டும்தான், இப்போ இவங்க கூட்டணி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா திமுகவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சரிவா இருந்திருக்கும்ல சார் அது. இப்போ வேலுமணி அவர்கள் சொல்றதை நீங்க எவ்வளவு தூரம் அதை ஒத்துக்கிறீங்க?
இல்லை, வேலுமணி மீது இவர் பாஜகவினுடைய பினாமி என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இவர் அதிமுகவை உடைப்பதற்காக பிஜேபி வைத்திருக்கிற கைக்கூலி, இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து வேலுமணி மேலே வந்துட்டே இருக்கு. பிஜேபி ஆதரவாக அதிமுக உடைத்து கொண்டு பிஜேபி பக்கம் போக போகிறாரெல்லாம் செய்தி வந்துதா? இப்போ இந்த செய்தியை பார்க்கிற பொழுது அது உண்மையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வைத்திருந்தால் அது தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற தகவலை இதே வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், காமராஜ் 5 பேரும் போய் எடப்பாடிட்டு சொல்கிறாங்க. என்னென்ன, நமக்கு பிஜேபியோடு இருந்தால் யாரும் ஓட்டே போட மாட்டான். யார்? முஸ்லீம்கள் போட மாட்டார்கள், கிறித்துவர்கள் போட மாட்டார்கள், எல்லாம் திமுக பக்கம் போயிட்டாங்க.
ம்.
கம்யூனிஸ்டுகள் வரமாட்டேங்கிறாங்க, விடுதலை சிறுத்தை வரமாட்டேங்குது. நம்ம எப்படி ஜெயிக்கிறது? நம்ம எப்படி ஆட்சிக்கு போகிறது? எப்படி கொள்ளையடிக்கிறது? எப்படி 1 லட்சம் கோடி திருடுறது? குண்டு பல்பு 5 ரூபா பல்பை எப்படி 500 ரூபா போட்டு 1 லட்சம் கோடி திருடுறது? இப்படி வேலுமணி, தங்கமணி, வீரமணி, காமராஜ் எல்லாம் எடப்பாடிட்டு போய் சொல்கிறாங்க, பிஜேபி வெளியே வந்துருங்க. எடப்பாடி பல நாள் யோசித்து எடுத்த முடிவு தான், பிஜேபியோடு இருந்தால் அதிமுக அஸ்தமனம் ஆயிரும். ஏன்னா ஜெயலலிதா உயிரோடு இருந்த 2014 37 சீட்டு ஜெயித்த அதிமுக 2019 ஒரு சீட்டு தான் ஜெயிக்குது. யார்? ஓபிஎஸ் மகன் தான் ஜெயிச்சார்.
ஆமா சார்.
அப்போ படுபாதாளத்துக்கு போயிருச்சு.
இப்போ இப்போ
இப்போ அதை விட படுபாதாளத்துக்கு போயிருச்சு. ஆனால் இந்த படுபாதாளத்துக்கு போனது ஒரு வகையில் 26 வெற்றிக்கான அச்சாரத்தை போட்டுவிட்டார் எடப்பாடி.
சார், இது இப்போ வந்து இது வந்து எப்படி பார்க்கறதுனே எங்களுக்கு புரியல சார். இது 2026 2024க்கும் 2026க்கும் 2 வருஷம் தான் சார் இன்னும் வித்தியாசம் இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்பயே இவங்களால ஒரு மெஜாரிட்டி காட்ட முடியல. ஒரு இடத்துல கூட இவங்களால வந்து பெரும்பான்மை கூட இல்லை சார், ஒரு இடத்துல கூட வின் பண்ண முடியாத இவங்களால 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி சார் எடப்பாடி அவர்களால முதலமைச்சர் ஆக முடியும் நீங்க நம்புறீங்க?
ம் அதாவதுமா 21 தேர்தலில் இத்தனை கூட்டணி இந்த பக்கம் இருந்தது. எந்த பக்கம்? திமுக பக்கம். பிஜேபியும் அதிமுக தான் கூட்டணி. இதுலேயே இந்த அதிமுக கூட்டணி 3% தான் தோல்வி அடைஞ்சது. எவ்வளவு?
சரி.
அப்போது இந்த 3% வாக்கு வங்கியில் தான் திமுக இன்றைக்கி நிற்கிது. எல்லா, அதாவது கம்யூனிஸ்டுகள், சிறுத்தைகள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், வேல்முருகன், வைகோ, இப்படி எல்லா கூட்டணி பிஜேபியை தவிர, பிஜேபி அண்ணா பெரிய கட்சியில் பிஜேபி அதிமுக தான் இந்த பக்கம் இருந்தாங்க.
ம். ம்.
இதுலேயே 3% தான்.
ம்.
இப்போ பிஜேபியை கலட்டி விட்டு விட்டு எடப்பாடி வெளியே வந்தால் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் வாக்கு வங்கி பாதி எங்கே விழுகும்?
சார் இருங்க சார்.
ஆ
இந்த இதுக்கு நான் வந்து எனக்கு நிஜமாவே ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் வருது சார். இப்போ நீங்க 2021ல வந்து பிஜேபியோட அதிமுக கூட்டணி இருந்ததுனால தான் வந்து இவங்களால சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ண முடியலன்ற மாதிரி பார்த்தோம்.
ம் ஆமாம்.
சரி, நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் பிரிஞ்சு போச்சு. அப்படி பார்த்தாலாவது இப்போ இவங்க வின் பண்ணிருக்கணும்ல சார் உங்களோட கூத்துப்படி.
அப்படி வின் பண்ண முடியாதா? எப்படி வின் பண்ண முடியும்? அதாவது இந்த கூட்டணியை உடைத்து அண்ணா, ஆமாம், உடைச்சி வெளியே,
வெளில வந்துட்டாங்கல்ல சார். அப்ப இன்னுமே இவங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு, மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரலன்னு சொல்றீங்களா?
அதுதான் காரணம். ஏன்னா திருமாவளவன் என்ன சொல்லிட்டாரு? பாஜக பாமக இருந்தால் நான் வரமாட்டேன்ட்டார். சொன்னாரா?
சரி
கம்யூனிஸ்டுகள் பிஜேபி இருந்தால் வரமாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் எப்பவுமே பிஜேபி கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அதே போல் வேல்முருகன் வைகோ ரெண்டு பேருமே பிஜேபி கூட்டணி இருந்தால் அதிமுக பக்கம் வரமாட்டாங்க. அப்போது அதிமுக தனித்து விடப்பட்டது. காரணம் என்ன? ஒரே காரணம் பிஜேபி தான். இப்போ பிஜேபியை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், இப்போ எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கிட்டையும் கேட்குறாரு.
சரி.
கூட்டணி உங்களுக்கு சீட்டு அதிகமாக தர்றேன். இந்த பேரம் எடப்பாடியை சந்தேகத்தோடு பார்க்க வைக்குது. ஏன்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு பிஜேபிக்கு போயிடுவாரோ.
ம்.
அப்போது இந்த சந்தேகத்தை மக்களிடம் தெளிவுபடுத்துவதற்கு 2 வருஷ காலம் இருக்கு.
எப்படி சார் தெளிவுபடுத்துவார்? கூட்டணியே இல்லாம இருந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டா இவர் எந்த ஒரு குரலுமே கொடுக்கலையே சார். அப்படி இவர் கொடுத்தா மட்டும்தான் இப்போ பிஜேபி இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பிஜேபிக்கு அப்போசிஷனா இருந்து என்ன இது பண்ணாலுமே அந்த குரல் கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் மக்களுக்கு அந்த நம்பிக்கை வருது. ஆனா அதே மாதிரி எடப்பாடி அவர்களும் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். இப்போ வரைக்கும் அவர் என்ன குரல் கொடுத்திருக்காரு?
கொடுக்கல. இனிமேல் கொடுத்தால் எடப்பாடி வெற்றி பெறுவார். குரல் கொடுக்கல, அடக்கி வாய்ச்சாரு அப்படின்னா வேலுமணி சொல்லுகிறதை போல பிஜேபியோடு ஒருவேள் சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு வராமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு எடப்பாடிக்கு இருக்கு. அப்போ எடப்பாடி திமுக பிஜேபியை எதிர்ப்பதை போல அதிமுக பக்கம் இருந்து கண்டன கணைகளை தொடுத்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் மக்கள் நம்புவாங்க.
ஓகே,
அதுதான் தமிழ்நாடு அரசியல் களம்.
சரி.
இப்போ இந்தியா முழுக்கவே ஒரே எதிரி யாருன்னு கேட்டால் மோடி தான். இந்தியா கூட்டணியும் மோடியை தான் எதிரியாக பார்க்குது. தமிழ்நாடு களமும் மோடி தான் எதிரி. அப்போது இப்போ பார்த்தா இந்தியாவில் அனைத்து கட்சிக்கும் ஒரே தலைவர் தான் மோடி.
ம் ம் ம்
அகிலேஷ் யாதவுக்கு யார் எதிரி? மோடி தான்.
ம்
மம்தா பானர்ஜிக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற 28 கட்சிக்கு மோடி தான் குற்றம் சாட்டுறாங்க.
ம்
மோடியை எதிர்ப்பதற்காக தான் அந்த கூட்டணி சேருது.
ஆமா. ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், இந்தியா கூட்டணியில் இருக்கிற முப்தி மும்மது அந்த அம்மா எல்லாமே முழுக்க முழுக்க ஒரே பொது எதிரி மோடி தான்.
ம் ம்
எடப்பாடி ஏன் வெளியே கழட்டிட்டு வர்றாரு? பிஜேபியோடு கூட்டணி, மோடியோடு கூட்டணி இருந்தால் நம்ம முதல்ல 5 அமைச்சர் போய் கூட்டணியே வேண்டாம் வெளியில் வாங்குறாங்க.
ம்
கூட்டணி விட்டு வெளியே வந்தோடனே பிஜேபி நெருக்கம் கொடுத்த பிறகு 5 அமைச்சரும் கூட்டணி வச்சுக்கங்கிறாங்க. ஏன்னா இவர்களுக்கு கல்லாப்பெட்டி காப்பாற்றணும், கோடிகளை காப்பாற்றணும். இதுக்காகத்தான் பிஜேபி நெருக்கடி கொடுத்தா கூட்டணி வச்சுக்க சொல்கிறது. எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்கணும்னா பிஜேபி விட்டு வெளியே வர சொல்கிறது. இந்த 2 விஷயங்களையும் சொல்லுகிற அதிமுக மந்திரிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக மேலே அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர்களுக்கெல்லாம் அக்கறை கோடிகளை குவிக்கணும், சேர்த்த கோடிகளை காப்பாற்றணும், அதுக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு வேணும். ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கலைன்னா எடப்பாடியை காலி பண்ணிடுவானுங்க.
ஏடிஎம்கேவே இருக்குமான்றது ஒரு சந்தேகம்.
எல்லாம் ஏடிஎம்கே இருக்கும், ஏடிஎம்கே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஏடிஎம்கே ரெட்டையிலையும் எந்த காலத்துலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எடப்பாடிக்கு துரோகிகள் அதிகமாயிடுவான். எடப்பாடிக்கு துரோகிகள் அதிகமாயிடுவான்.
துரோகிகள்.
வேலுமணியெல்லாம் எப்போ அதிமுக ஆட்சிக்கு வரும், துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர் யார்? வேலுமணி. அதே போல் அந்த ஹெல்த் விஜய் பாஸ்கர், நீங்கள் எடப்பாடி எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், எத்தனை கோடி வேணால் பணம் தர்றேன்.
ம். ம்.
இவர் முதலமைச்சர் நாற்காலி மீது, துணை முதலமைச்சர் நாற்காலி மீது ஒரு கண்ணு வச்சிருக்காரு ஹெல்த் விஜயபாஸ்கர். உயிர்காக்கும் மருந்துலேயே 25,000 கோடி திருடி வச்சிருக்கார். அப்போது இது வருகிற 26 தேர்தலுக்கு எடப்பாடிகிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுமை என்னன்னா, நீங்கள் சொல்லுவதைப் போல பிஜேபியை தொடர்ந்து எதிர்க்கணும். எதிர்த்தால்தான் இந்த கூட்டணி உடையும். எந்த கூட்டணி? திமுக கூட்டணி உடைஞ்சு எங்கே வரும்?
உடையும். ஏடிஎம்கே கிட்ட வரும்.
அதுதான் இந்த மக்கள்கிட்ட நம்பிக்கை ஏற்படுத்தும். இதுதான் எடப்பாடிக்கான 2 வருட கால அவகாசத்தில் செய்ய வேண்டிய வேலை பளு. இதை செய்ய மறுத்தால் எடப்பாடியை நீங்கள் கண்டிப்பாக 26இல் அவர் முதலமைச்சர் நாற்காலிக்கு போகலினா அதிமுக பாதி பேர் துரோகியாக மாறிடுவோம்.
சரி சார், அதெல்லாம் பொறுத்திருந்து தான் சார் இப்போ நம்ம பார்க்கணும். என்னோட அடுத்த கேள்வி, kangana ranaut, அந்த நீங்கள் அந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் சார். எப்படி சார் அவ்வளோ ஒரு தைரியம் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு கட்ஸ் வந்து ஒரு ஒரு போலீஸாக ஒரு கமாண்டோக்கு வந்து ஒருத்தவங்களை அரையிறாங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா தன்னோட விவசாயிகளை நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாதிரி, இது வந்து பாசிட்டிவாக பார்க்கணுமா இல்லை நெகட்டிவாக பார்க்கணுமான்றது மாதிரி தெரியல சார். ஏன்னா எதிர்கட்சிகளும் வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் அவங்கள அரைஞ்சது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் தானா சார்?
இல்லை, அந்த காவல்துறை பெண் அதிகாரி, அந்த அம்மாவுடைய தாயார் விவசாயிகள் போராட்டத்தில் கடுமையாக போராடி இருக்காங்க.
ம். ம்.
அப்போது kangana ranaut அந்த அம்மா 100 ரூபா 200 ரூபாய்க்கு போராடுகிறவர்களுக்கு என்ன உணர்ச்சி இருக்க போகுது?
kangana ranaut.
அதை அவர்கள் மிக அதாவது சிறுமைப்படுத்தி அதை எவ்வளவு தூரம் அதை கேவலப்படுத்த வேண்டுமோ அந்த உணர்வான போராட்டத்தை, விவசாயிகள் போராட்டத்தை, அது அதிகபட்சம் விவசாயிகள், அதாவது கிராமத்தில் சொல்லுவான், விவசாயி சேத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியுமா.
ம். ம்.
அதை kangana ranaut ஒரு வாய் திமிரு, அது விவசாயிகளை ஒட்டுமொத்தமாகவே அவமதித்தது என்பது அந்த அம்மாவை சினிமா நடிகையாக இருந்தாலும் பிஜேபி எம்பியாக இருந்தாலும் மன்னிக்க முடியாத குற்றம். அதற்கு அந்த காவல்துறை அதிகாரி செய்த தண்டனை என்பது ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு கொடுத்த தண்டனையாகத்தான் பார்க்கப்பட வேண்டுமே தவிர, இனிமேலாவது தன்னுடைய தவறுகளை அந்த சினிமா நடிகை kangana ranaut திருத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு எச்சரிக்கை. இருந்தாலும் அந்த அம்மா பணியிடம் நீக்கம் செய்ய பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
அதுதான் அவருக்கு கொடுத்த தண்டனை.
tamilisai soundararajan அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து பேசின ஒரு விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் சமூக வலைதளத்துல ஒருத்தவங்களை பாடி ஷேமிங் பண்றது அப்படின்றது எவ்வளோ வந்து ஒரு தப்பான விஷயம். அவங்க வந்து ஆமா என் தலைமுடி பரட்டை தான், இது வந்து உண்மையான ஒரு முடி தான், வேணா நீங்க இது பண்ணிக்கோங்க, ஆனா என்னை பத்தி நீங்க இந்த மாதிரிலாம் அவதூறு பரப்புனீங்கன்னா இது என் சமூக வலைதளங்கள், அது வந்து பிஜேபியாவே இருந்தாலும் சரி, வார் ரூமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுறேன், இல்ல சமூக வலைதளத்துல யார் இந்த மாதிரி சித்தரிக்கப்பட்டாலும் அவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. இது வந்து தன்னோட பிஜேபியில் இருக்கிற இவங்களே சொல்றதுன்றது எந்த மாதிரி பார்க்கப்படணுன்றதை இப்போ நீங்க சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து ஒரு பக்கம் 2026 annamalai அவர்கள் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க யார் கூட்டணி இல்லைன்னு சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் முன்னாள் மாநில தலைவரா எல்லாருக்கும் எச்சரிக்கை விடுறேன்றத மாதிரியும் சொல்றாங்க. அவங்க இன்னுமே தன்னை மாநில தலைவரா தான் நினைச்சிட்டு இருக்காங்களா சார் பிஜேபிக்கு? இது எப்படி சார் பார்க்கப்படுறது?
இல்லைம்மா, அந்த அம்மா ஒரு பிஜேபியினுடைய ஒரு அடையாளம். இதை விட அந்த அம்மா வந்து ஒரு பெண், இத்தனை விஷயங்கள் இருக்குது. அந்த அம்மா பிஜேபி அரசியலை நீங்கள் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கான ஒரு முகமாக ஒரு காலத்தில் அதிரடி அரசியலை ஆரம்பித்தவர். அது வரைக்கும் பிஜேபிக்கு முகமே இல்லை.
ம். சரி.
நீங்கள் எல் முருகன் வந்தார், இலா கணேசன் இருந்தார், இப்படி பல பேர் இருந்தாங்க, எச் ராஜா இருந்தார்.
ம். எச் ராஜா அவங்க கூட இருந்தாங்க.
இதெல்லாமே பார்ப்பனர்களுடைய கட்சி, இதுதான் பிஜேபின்னு அந்த அடையாளத்தை உடைத்தவர் tamilisai soundararajan தான்.
tamilisai அவங்க.
நீங்கள் அனைவரும் அதில் சேரலாம், இது ஒரு பிராமின் பார்ட்டி அல்ல என்று நிரூபித்தவர்.
ம். அவங்க அப்பா வந்து இப்போ வரைக்குமே காங்கிரஸ்ல இருந்தும் கூட இவங்க தைரியமா வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதுன்றதே ஒரு ரொம்ப பெரிய ஒரு இது தானே சார்.
ஆமாம், அப்போ அந்த அம்மாவை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த EVK இளங்கோவன் மிக கடுமையான வார்த்தையை சொன்னார். அந்த அம்மாவை கரகாட்டக்காரின்னார். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னா ஒரு பெண் அரசியலுக்கு வருவது என்பதே அபூர்வம். அவர்களை நீங்கள் எந்த கொள்கையை வேண்டுமானாலும் வைத்து கொண்டு இருக்கலாம். அந்த அம்மா RS பிஜேபியில் இருக்குது. அந்த அம்மாவே ஒரு நாடார் சமூகம். நாடார் சமூகம் 1935 முன்பு பனையேறி சமூகம். பனையேறி சமூகம் என்பது நீங்கள் சாணார் சமூகமாக இருந்தது. இந்து மதத்தில் நீங்கள் பார்த்தாலே தீட்டு அந்த சமூகம், தொட்டால் தீட்டு மற்ற சமூகம். இந்த சாணார் சமூகம் 1935க்கு முன்பு பார்த்தாலே தீட்டு. அவ்வளவு கடுமையான அடக்குமுறையை செய்து வைத்திருந்தது திருவாங்கூர் சமஸ்தானம்.
இதை மீறித்தான் அந்த அம்மாலாம் அன்றைக்கி ஆளுநராக பிஜேபிக்கு வந்திருக்கு.
அதுவும் 2 ஒரு இதுக்கு ஸ்டேட்டுக்கு அவங்க ஆளுநரா இருந்து எவ்வளோ பெரிய ஒரு பதவியை வகிச்சுட்டு அவங்க இப்போ அதுலேருந்து வெளில வந்து
வெளியே வந்து இப்போ மீண்டும் மாநில தலைவர் பதவி வேணும்னு நிற்கிறாங்க. annamalai யை டெல்லி அரசியலுக்கு கூட்டிகிட்டு போங்க, எனக்கிட்ட இந்த அரசியலை கொடுங்க, நான் தமிழ்நாடு அரசியலை கடுமையாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஆனால் இது முடிவு செய்ய வேண்டியது டெல்லி தலைமை.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் tamilisai சவுந்தரராஜன்.
ம்.
அதனால் tamilisai சவுந்தரராஜனை இணையதளங்களில் சிறுமைப்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் தமிழ் சமூகத்துக்கான ஒரு அறிவுடைமையாகுமே தவிர எந்த முகாமில் வேணால் இருக்கட்டும், எதிரி முகாமிலும் இருக்கட்டும், கருத்துக்கு பதில் கருத்து தான்.
ம்.
அதுக்காக அவருடைய
உருவகேலி பண்றது.
சிகையா அலங்காரத்தையோ மற்ற தனிப்பட்ட முறையில் அவரை குறை உருவத்தை கேலி செய்வது என்பது அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும்.
உருவகேலி பண்றது.
அதை தவிர்க்கப்பட வேண்டாம். எந்த கட்சியிலையும் இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழச்சி அவ்வளோதான்.
ம்.
tamilisai ஒரு தமிழச்சி, அது அப்படித்தான் பார்க்கணுமே தவிர பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும், திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும், திமுகவுக்கும் ஆர்எஸ்எஸ் கருத்து வேறுபாடு இருக்கும்.
ம். ம்.
கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்தோடு மோதிக்கொள்ள வேண்டும், அதுதான் முறையே தவிர அதை தனிப்பட்ட உருவ அடையாளங்களை கேலி சித்திரம் போடுவது என்பது மிக மிக மனித குலத்திலே மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
ம். தவறான ஒரு விஷயம். உங்க பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.